1 2 3. பணம் கொண்டான்னு சொல்லு.
பணம் கொண்டா.
தமாசா பாக்குறேன்னு.
தமாசா பாக்குறேன்.
பாக்குறியா ஓடி போயிறியா?
பாக்குறேன்.
பாருங்க, இந்த மண்ணுல பணம் வரும். இதெல்லாம் பாருங்க, காரையா இருக்குது ஐயா. தரையா இருந்தா ஒரு மாஞ்செடிக்கு தான் வர வைப்பேன். கண்ணுக்கு காட்டலாம், மண்ணுக்கு மறைச்சிடலாம். இதா பாருங்க, இந்த மண்ணுல எப்படி பணம் வருது, இந்த நரிமண்டை எப்படி உயிர் வருது, எல்லைப்பாம்பு எப்படி ஆடுது, எல்லாரும் பாருங்க. ஒரு 20-30 பேர் சேர்ந்தாதான் அதிகமான கூட்டம் சேரும். ஒரு 40-50 ரூபாய் கிடைக்கும், வேற ஒன்றும் கிடையாது. காமிக்கிற எல்லாரும் பார்ப்பாங்க, நீயும் பாரு. பாக்குறியா?
பாக்குறேன்.
பாக்குறியா? ஓடிறியா?
பாக்குறேன்.
பந்த கையில எடு, உஃபு உஃபுன்னு ஊது, இன்னொரு வாட்டி ஊது, பந்தே பந்தேன்னு சொல்லு.
பந்தே பந்தே.
கையில் இருக்காத, யாருக்கும் தெரியாத, ஓடி போயிடு.
என் கையில இருக்காத, யாருக்கும் தெரியாது, ஓடி போயிடு.
ஏய்
நீங்க தான் நாங்க ஓடி போகணும்.
அடப்பா, கேள்வியை காதல் பண்றவனா அப்படி மூடி, அப்படி மூடிக்கப்பா. கையில வச்சு நீ வைக்கிற நீ செய்விடா தங்கச்சி, இங்கேயே காட்ட பாரும்மா. தம்பி கீழே போட்டு ஓடி போன்னு சொல்லாதடா.
ஆ ஆ
கையில வச்சு ஓடி போடணும், கீழே போட்டு கோலி கொண்டாடுறான். அந்த கையில எடுத்துக்க, கையில எடுத்துக்க, ஓடி போன்னு சொல்லு.
ஓடி போ.
ஏ உங்களெல்லாம் வித்த காமிச்சவன் எனக்கு காட்டுவோம் போல இருக்குங்க. வேற என்ன சொன்ன?
சுபாஷ்.
உச்ச நவுந்துக்க சாமி, உச்ச நவுந்துக்க. தபாரு தம்பி, நவுந்து, நீ நவுந்துக்க பின்னால.
ஆ
தபார், இதெல்லாம் மண்ணா பணமா?
மண்ணு.
கழுக்குண்டு கொண்டான்னு சொல்லு, லட்டு கொண்டான்னு சொல்லு.
கல்குண்டு கொண்டா, லட்டு கொண்டா, தமாசா பாக்குறேன்.
தமாசா பாக்குறேன்னு. கழுக்குண்டு வேணுமா, லட்டு வேணுமா, பணம் வேணுமா?
பணம்
பணம். பணம் இல்லாத மனத்தை பணத்துக்கு சமமாயிரும். பணம் தான் கேட்கறான் தான். எவ்வளவு வேணும் கேளு.
ஒரு 500 ரூபா கட்டுப்பேன்.
என் வீட்டில் ஃபைனான்ஸ் வாங்கினாங்களா?
இல்லை இல்லை.
ஏய் 500 1000 கேட்காதடா, கம்மியாக கேள்றானா 500 1000 கேட்குறான்.
ஆ
தபா காமிச்சிடலாமா?
ஆ
ஒரு 5 ரூபா கொடு, 10 ரூபா கொடுன்னு கேளு.
ஆ
நல்ல பாம்பு எடுத்து வெளியில விட்றோம் பாரு. பாக்குறியா ஓடுறியா?
பாக்குறேன்.
எல்லாரும் இப்படி வந்துருங்க சாமி. இந்த பாருங்க, அந்த வாய் திறக்கிற விதத்தை காட்டுற பாருங்க, எப்படி வாய் திறக்குது பாரு. இப்படி வந்துடுறா தம்பி. இந்த பாரு வாய் திறக்கிற விதம். 3 வாட்டி வாய் திறக்குதா, 2 வாட்டி வாய் திறக்குதான்னு கண்டுபிடிங்க. நீ வாயை திறக்கணும், முகம் மாறணும், இந்த இடத்துல எல்லாரும் பார்க்கணும். அண்ணன் மாறுங்க, பெக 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 பெகான்னு 3 வாட்டி சிரிக்கணும். இதை பாருங்க, சாதாரணமான பல்கள் தான் அந்த வாயில் வச்சிருக்கிறேன். இதுக்கு உயிர் வர்றது உண்மையா இருந்தா இந்த மண்ணுல கொஞ்சம் பணம் வரும். நான் நேரா நின்று பார்த்தேன், எல்லாரும் கண்டுபிடிங்க. நீ உட்காருமா, நீ உட்காரு. இதை பாருங்க, இதை பாருங்க, எல்லாரும் கவனிங்க. அந்த உயிர் வர்றது உண்மையா இருந்தா இந்த மண்ணுல கொஞ்சம் பணம் வரும், நரிமண்ட உயிர் வரும். 3 நிமிஷம் தெரியும், மறுபடியும் பார்த்தா மறைஞ்சிடும். அதே மாதிரி அந்த மண்ணுலையும் பணம் வரும். நான் பாருங்க காட்டுறேன். கொஞ்சோண்டு மண் எடுத்து என் கையில போ, இன்னும் கொஞ்சம் போது மண் எடுத்து நரி மண்டை மேல போட்டேன். பணம் கொண்டா எல்லாரும் பார்க்கட்டும். தம்பி காட்டலாமா?
ஆ பணம் கொண்டா,
பணம் கொண்டான்னு சொல்லு.
பணம் கேட்கணும்.
பணம் பணம்
அது பங்கினி சித்திரை வைகாசி வரணும். பணங்காலாம் கேட்காத, பணம் கொண்டான்னு சொல்லு.
பணம் கொண்டா தமாசா பார்க்குறேன்.
தமாசா பாக்குறேன்னு நரிமண்டி உசுறு பண்ணிடலாமா?
ஆ
அதை கையில எடு, அப்படி காட்டு. உசுறுவான்னு சொல்லு, பணம் கொண்டான்னு சொல்லு.
உசுருவா. பணம் கொண்டா.
காட்டலாமா பணம்?
காட்டலாம்.
எல்லாரும் கவனிங்க சாமி. தம்பி ஒரு குத்து மதிப்பா கேளு, ஜல்தி எவ்வளோ காட்டலாம்?
5 ரூபாய் காட்டலாம்.
இல்லை 5 உனக்கு ராசியான நம்பர் போடுறது.
ஆமாம் ஆமாம்,
500 ரூபாய்க்கு போய் இப்போ 5 ரூபாய்க்கு வந்திருக்கிறாங்க. அந்த ஆளு காமிச்சிடலாமா? தா பாருங்க, எல்லாரும் கவனிங்க. தா பாருங்க, உடனே கொண்டா இப்படி வருது பாருங்க பணம். தா பாருங்க வந்துருச்சு.
அதான் பணம்.
ஏ அதோ பாரு, இதோ பாரு, என்னடா கத்துற, சும்மா இருறாங்க. செல்லுமா செல்லாதா?
செல்லம் 5 ரூபா வந்துருக்கு.
எவ்வளவு வந்துக்குது அப்படி காட்டு. இதை பாருங்க, காசு வந்துச்சே பாத்தீங்களா? இப்ப அவன் கையில எவ்வளவு பெருசு நரி வருது பாருங்க.
என் கையில வேணாம், என் கையில வேணாம்.
உன் கையில வேணாவா? கீழே வச்சு காட்டுட்டா பாக்குறியா?
ஆ காட்டு. ஆ பாரு.
அதுதான் தமாசு. ரெண்டு கை காட்டு, கை தட்டிக்க. ஆஹா ஆஹான்னு எத்தனை மண்டது.
ஆஹா ஆஹா, ஒரே மண்டை.
இதை பாருங்க, எல்லாரும் கவனிங்க சாமி. ஏன்னா அவன் கையில காட்டுறது சின்ன பையன் பயப்படுவான். சும்மா குச்சி நவுந்த மாதிரி பாருங்க. இது உன் கையில காட்டுவேன், பயப்படுவான். நீங்க எல்லாரும் பாக்குறீங்க, அண்ணன் பாருங்க, இதை பாருங்க, இங்க வச்சு காட்டுறேன், எல்லாரும் பாருங்க. தம்பி ஒரு 100 ரூபாய் நோட்டு கொண்டான்னு சொல்லு, நரியாட்ட வான்னு சொல்லு, தமாசா பாக்குறேன்னு வேடிக்கையெல்லாம் காட்டி தர்மம் பிச்சனை கேட்பேன்.
ஆ ஒரு 100 ரூபா நோட்டு கொண்டா. நிறையாட்டவா தமாசா வாங்குறேன்.
ஏதோ உங்ககிட்ட இருந்தா கோயிலுக்கு வந்திருக்கிறீங்க, ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் கொடுங்க. லாஸ்ட்ல எல்லாம் தமாசா பாருங்க. இது எவ்வளவு பெருசு ஒரு மாயா நரியாட்ட வருது, அந்த பொம்மை எப்படி நடக்குது, அந்த பாம்பு எப்படி ஆடுது, எல்லாரும் பாருங்க. நான் பாருங்க, காட்டலாமா?
காட்டலாம்.
இந்த நரி இருக்குதா?
இல்ல
நாய் நரி பூனை பிடிச்சி எதுவுமே கிடையாது. இதை எல்லாரும் கண்ணுக்கு காமிச்சு இது பாருங்க, தட்டி காமிச்சிடுறேன். நான் பாருங்க, உக்காரு. லைன் மாறாத ரவுண்ட் அடினா ஒரு விரல மேலேயே சுத்தணும். ஏன்னா இது சுத்துறதுக்கு பெருசு கிடையாது, இது மந்திரம் கிடையாது. இது எல்லாரும் கண்ணுக்கு காமிச்சு இப்போ அது மேல மூடி ரெடின்னு சொன்னா உங்க எல்லாரும் கண்ணுக்கு ஒரு மாயா நரியாட்டம் அது மேயும். நான் பாருங்க, மேயிற விதம் எல்லாரும் பாருங்க. ஆரம்பிச்சுக்கோ, எல்லாம் உட்காருமா. நான் பாருங்க, காத்து போகுதா?
போகல.
நான் பாருங்க, ஒரே ஒரு முட்டு ஒன்று கொடுத்துட்றோம்.
சரி
ஒரு பார், ஒரு அகலம் உயரம், ஒரு இவர நீட்டில் காட்டு, ஒரு மாய நரி உருவம். மண்ணில் போடுற அது மேல உசுருவான்னு சொல்றேன்.
உசுருவா.
நான் வாழை பிடிக்கிறேன்னு சொல்றேன்.
நான் பிடிக்க மாட்டேன்.
ஏய் சொல்றா, பிடிக்கிறேன்.
நான் வாழை பிடிக்கிறேன்.
வாழையை பிடிக்கிறியா வாழை பிடிக்கிறியா?
வாழை வாழு.
பாரு, இதுல ஏதாவது இருக்குதா?
இல்ல
பாருங்க, எல்லாரும் கண்ணுக்கு காமிச்சு பாருங்க. ஏய் சும்மா பார்த்துட்டு போயிட்டே இருற. இப்படி வேடா, இப்படி இல்லாத கதெல்லாம் பேசுனாதான். நான் பாருங்க, என்ன வச்சிருக்கிறேன் நான் காட்டலாமா?
மண்டை காட்டலாம்.
உசுரு ஒத்தி ஜம்பம் உடம்புக்கு கேடு மாதிரியே. 10 பைசா கொடுக்காதவங்க தான் ரொம்ப தெரியா, ரொம்ப பஞ்சாயத்துலாம் பேசுறது. 1 ரூபா கொடுக்க ஒண்ணுமே பேச மாட்டோம். 1 2 3 இதே பந்தை காமிச்சு நான் பாருங்க சாமி, இதை பாரு, அது மேல மூடிடுறோம். எத்தனை பந்து என்னுடைய கையில வைக்கிறேன்.
ஒரே பந்து.
3 ஊதி 1 2 3 கிண்ணத்தை எடுத்து அங்கே வச்சிடுறேன். 1 2 3 போ அந்த கிணத்துல. நான் பாருங்க வந்துருச்சா?
ஆ
இப்போ இந்த பந்து ஒரு சூத்துல பூந்துக்கும்.
நான் சுத்தல வேணாம்.
உட்காரு, கேளு. வா வான்னு சொல்லு.
வா வா வா.
வந்துருமா வந்துருமான்னு.
வந்துருமா வந்துருமா.
வருதா அது?
வரல.
இதோ பாரு, வர்ற விதம் பாருங்க. வாமான்னு சொல்லுப்பேன்.
ஆமா.
பேர் என்ன?
சுமார்.
மொல்லமா சொல்லு வாமான்னு. வயிறு போகிற பொம்பளைங்காரன் வந்து அடிக்க போறாங்க. இதாப்பா வந்துடும் சொல்லு.
வந்துடு.
போ பார்க்கலாம், சூத்துல பூந்துக்கோ.
சகாரு நோண்டுது நோண்டுது வந்து பந்து நோண்டுது.
யார் நோண்டாங்க? தம்பி அவனை நோண்டாதடா, தூரமா போ. வந்து நோண்டு. இப்படிதான் சிரிக்காத, சிரிக்காத. சிரிச்சு சிரிச்சே வேதனை படுற, செத்த பிடிச்சே சுத்த போறாங்க. உதிரு உதிரு, வா வா வான்னு சொல்லு.
வா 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 வா.
உக்கார் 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 உக்கார். அதை பாருங்க, தெரியுது முட்டை. அதை பாருங்க ஐயா, என்ன சும்மாலாம் விட்டா வராது சாமி.
ஆ
இந்த கத்தியை சூத்துல விட்டு கொஞ்ச நேரம் நோண்டு, அப்பதான் வரும்.
வேணாம் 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 வேணாம்.
அதை பாருங்க, நோண்டலாமா? நோண்டா என்ன வரும்?
ரத்தம் தான் வரும்.
ரத்தத்தை காட்டலாமா?
வேணாம்.
அந்த பந்தை வர வச்சிடுறேன், இந்த நரிய காட்டுறேன்.
ஆ ஆ சரி பார்க்குறேன்.
எல்லாரும் பார்ப்பாங்க, நீயும் பாரு. பாக்குறியா? ஓடி போயிரியா? யாரும் கோச்சிக்காதீங்க. கத்தி சூத்துல விட்டா மனசும் பொழைக்க மாட்டான். ஒரு தமாசு தான், ஒரு நாடகம் மாதிரி தான். இப்போ நிறைய காமிக்கணும். அதை எடுத்து வெளியில ஒன்றும் மேலே இந்த பொம்மை கலப்பம் நெல்லை பம்பை காட்டும், பார்த்துட்டு போங்க. நெல்லை நாள் இன்னைக்கு நேற்று காமிச்சேன் கோபுரம் வாசிப்படி நேரில் ஏராளமான ஜனங்கள்லாம் பார்த்தாங்க. அந்த குளத்துக்கரைக்கு பக்கத்தில். இப்போ இங்கே காட்டுறேன், எல்லாரும் பாருங்க. இதை பாருங்க, காட்டலாமா?
காட்டலாம்.
இப்படி வா நேரம், இப்படி வா. என்ன வச்ச உள்ளார பாரு.
மண்டை. ஆ
உயிர் வந்துக்குதுன்னா எங்களுக்கு எல்லாம் அண்ணமாருக்கு சொல்லு வந்துக்குதுன்னு.
சரி சரி.
வரலன்னா வரலன்னு சொல்லு. உண்மை சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. அப்படியே ஓடி போயிடக்கூடாது.
ஆ
பாரு குனிஞ்சு வந்துக்குதா இல்லையான்னு அப்படி தூரமா இதில் வந்து பூந்துக்காத. பாரு இப்போ வந்துக்குதா இல்லையான்னு. ஆ ரைட்டு, இரு இரு இரு. அப்படியே வந்து ஓட்டில் பூந்து ஓடி போயிடாத. இரு. ஐயையோ வந்துருச்சா?
வரல.
இது ஏன் டங்குன்னு எகறன குரங்கு எகற மாதிரியே?
நீங்க கத்துறீங்க வரல
நான் கத்தனை பார்த்து பயந்துட்டேன். உசுறு வரல. உன் வாயில உண்மை வருமா பொய் வருமா?
வரல.
பொய் வராது.
வராது.
யாரும் நம்பாதீங்க. நீங்க எல்லாரும் பாருங்க, அப்பதான் சந்தேகம் தீரும். அவன் தான் சொல்றாரு வரலன்னு, நான் சொல்ல வந்துக்குதுன்னு. நீங்க எல்லாரும் பாருங்க, அப்பதான் சந்தேகம் தீரும். நான் பாருங்க, ஒரே ஒரு மண்டை தான் வச்சிருக்கேன், யாருன்னா வராது. நான் பாருங்க, ஒரு ரவுண்டு தடி விடுறேன். எவ்வளவு பெருசுல வருது உசுறு, எல்லாரும் பாருங்க. மை வச்சாதான் உசுறு வரும், இல்லை சும்மாலாம் வராது. வைக்கலாமா மை?
வைக்கலாம்.
இது பச்சலை பல வேலைக்கு ஆகும். இதை பத்தி கதை தேவையில்லை. கையில் எடு. அந்த பொம்மை காதோரமா டக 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 டகன்னு ஆட்டு.
ஆ சரி.
உசுருவா உசுருவான்னு உசுறு வரும்.
ஆ
எல்லாரும் பார்ப்பாங்க, நீயும் பாரு.
ஆ பார்க்குறேன்.
பாக்குறியா? கை கொஞ்சம் காட்டாதீங்க. கீழே உட்கார். உன்னதான் சொல்றது, ஒரு நிமிஷம் கீழே உட்காந்து அப்படி போய் உட்கார்றா கீழே. தமிழ் தெரியுதா இல்லையா? வைக்கலாமா தம்பி? வைக்கலாமா?
ஆ
ஆட்டு வேகமா பொம்மை காதோரமா அப்படியே.
என்ன பண்ற? யாருக்கு உசுறு வரணும்? ஏய், நரிவா நரிவான்னு ஆட்டுறான்னா உசுருவா உசுருவா நீ ஆட்டி நிற்கிற பொண்ணாடா. அப்படி ஆட்டுறா பண்ணா சூத்துக்கு தண்ணி அடிச்சுக்கிறான் தான். அப்படி இல்லடா தம்பி, இந்த மாதிரி ஆட்டணும். நேற்று உள்ள ஆட்டி ஆடினாங்க அங்க, இதை கீழே விட்டுட்டு இப்படி பிடிச்சி ஆட்டினேங்கிறான் தான். சத்தம் வருமா? வராது. இதுதான் முக்கியமான ஆயுதம் மாதிரியே. நெஞ்சு தட்டிக்க புடுபுடுக்காரா நீ.
ஆமா.
இதுல பாரு, உள்ள விரல விடு. இப்போ அவளை பெருசுல இருக்க மண்டை அங்க எங்கேயாவது தூக்கி போட்டுரு. போட்டுறியா?
சரி.
இதை பாருங்க, கவனிங்க சார். 1 2 3 எப்படி எடுத்துன்னு போயிடாது. அங்கவே என்ன வச்சேன்?
மண்டை.
உள்ள கை விடு. முன்ன என்ன பார்த்தேன்?
மண்டை தான்.
அதே மண்டை தான் இருக்கும். நவுந்துக்க, மேலே உட்காந்துக்க, நவுந்துக்க. தப்பா இப்படி பாரு, உள்ளார வந்துக்கிறதுனா வந்து சொல்லு, வரலாம் வரலன்னு சொல்லு.
ஐயரத்தை உட்கார வச்சுட்டாரு.
காலை கொஞ்சம் ஆட்டாதீங்க சார். காலை கொஞ்சம் நேரம் வச்சு பாருங்க. இது உங்க எல்லாரும் கண்ணுக்கு தெரியும். நான் பார்க்கலப்பா நீ பார்க்கலப்பான்னு யாரும் சொல்லாதீங்க. இதை பாருங்க, பாரு கண்ணா வந்துக்குதா இல்லையா பாருங்க. நாய் வந்துக்குதா? எங்க வந்துக்குது? இல்லையா? நான் பார்த்தேனா?
பாக்கல.
இவங்கெல்லாம் பார்த்தாங்களா?
பாக்கல.
அவங்கெல்லாம் பார்த்தாங்களா?
பாக்கல.
கொஞ்சம் வாழை பிடிவா,
அப்படின்னா
ஒரு 10 ரூபா தர்றேன்.
வேணாம்.
இனிமே எனக்கு 5 நிமிஷம் கூட கொடுக்கணும். 100 கணக்கில் பார்த்தாங்க ஜனங்க, பார்த்துட்டு போயிட்டாங்க. சவுண்டு பண்ணாத இருமா. இதை பாருங்க, காட்டுறேன், எல்லாரும் பார்த்துட்டு போயிட்டே இருங்க. காலை கொஞ்சம் நேரம் வச்சு பாருங்கப்பான்னு சொன்னேன். எல்லாரும் அன்பாக தான் பார்க்குறீங்க. நான் இந்த பிச்சை கேட்கும் போது ஓடுறான் பார்த்தியா, காசுக்கு பீதிங்கிறவன் அந்த ஆளு சொன்னால் புரியும். நல்லவனு சொன்னால் புரியும், என்னடுங்கிற மாதிரி அந்த ஆளு சொன்னால் புரியும். இதை பாருங்க, காட்டுறேன், எல்லாரும் கொஞ்சம் கவனிங்க. ஒரே ஒரு நிமிஷம் கொஞ்சம் காட்டு. எல்லாரும் கை தட்டுங்க, எல்லாரும் கொஞ்சம் கை தட்டுங்க, தமாசா கை தட்டுங்க. இதை பாருங்க, எல்லாரும் கொஞ்சம் முன்னால வந்து பாருங்க, முன்னால வாங்க. எல்லாரும் கொஞ்சம் முன்னாலே வந்து பாருங்க. எர்ரா எர்ரா, இங்க வா வெளியில. நீ இல்லை நானும் இல்லை, எல்லாரும் பார்க்கலாம். ஏன்னா காட்டுறேன் சாமி, ஓட்டுக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடாது. அம்மா சவுண்டு பண்ணாத பாரு, ஒன்றும் பயப்படாத தங்கச்சி. இதை பாருங்க, எதுக்கு நேரில் வெளியில வருது, இதுக்கு நேரில் வெளியில வரும். எல்லாரும் பார்த்துட்டு போயிட்டே இருங்க. உங்க வீட்டுல போய் சொல்லுங்க. நேற்றுக்கிட ஒரு அண்ணன் சொன்னாரு, ஏ தம்பி இது நாம வாழை காலை விட்டு காமிச்ச நாங்கள் சரியா பார்க்கல, இந்த தட்டு தரையான்னு கேட்கலாம். தட்டு தரலாம் சும்மா இருக்காது, இது வெளியில வரும். எல்லாரும் நீங்க பார்த்துட்டு போங்க, உங்க எல்லாரும் கண்ணுக்கு தெரியும். எல்லாரும் பார்த்துட்டு போயிட்டே இருங்க எல்லாருமே. இதை பாருங்க, இந்த கம்பெனி கொருக்குள்ள தான் வந்து தான் ஆடும். இதை பாருங்க, நல்ல பாம்பு எப்படி ஆடுது, இந்த ஜாதி எப்படி வெளியில வருது, எல்லாரும் கொஞ்சம் கண்டுபிடிங்க. இதை பாருங்க, பார்த்துட்டு போயிட்டு இருங்க எல்லாருமே. இதையா பார்த்தா அங்க உள்ளாமா அங்க உள்ளாமா அங்க உள்ளாமா என் பக்கம் இவன் தான் அந்த ஊருக்கே தர்மகர்த்த, நாசமா போய் சாப்பிடான்ற வேற ஒன்றும் இல்லை. என் பக்கமே விட்றோம், எல்லாரும் பார்ப்பாங்க, நீங்களும் பாருங்க. இப்படி வா தம்பி, பயப்படாது. இதை பாருங்க சார், இவன் கழுத்துல பாம்பு இருக்குதா எல்லாரும் பார்த்துக்கோங்க.
பயப்படாத.
ஏன்னா ஒரு சந்தேகமாக தான் செட்டை கைட்டு கைட்டி பார்த்துக்கோங்க. ரெடின்னு சொன்னா டப்பா இருக்கிற பாம்பு கழுத்துல ஆடும். லேசி போறான், எவ்வளவு பெருசா ஆடுது.
வாடா முன்னா, வாடா முன்னால, பயப்படாத. இதை பாருங்க, கொஞ்சம் கவனிங்க. எல்லாரும் பார்க்கும்போது ஒரே ஒரு விளையாட்டு தான் செய்யறது, magic விளையாட்டு. எல்லாரும் பார்த்துட்டு நீங்க பாட்டு நீங்க போங்க, நான் பாட்டு நான் போறேன். பார்த்துட்டு போயிட்டு வரவே அந்த குறையா கிடையாது. கையா கையில வச்சுக்க, வாங்கிக்க, இதை வாங்கிக்க. இதை பாருங்க, சந்து கொஞ்சம் கூடாத நேரா நெல், சந்து கூடாத நேரா நில்றா தம்பி. இதை பாருங்க, காமிச்சிடுறேன். எல்லாரும் பார்த்துட்டு உங்க வீட்டுல போய் சொல்லுங்க, நல்லது. பேருப்பா.
சுபாஷ்.
இதை பாருங்க எப்படி அவன் கழுத்துல ஆடுது, எல்லாரும் கொஞ்சம் கவனிங்க. இதை பாருங்க, ஐயோ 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 தேவுடா. இதை பாருங்க, கொஞ்சம் தட்டு ஆடுதா பாருங்க. இப்போ இது ஆடாது அம்மா, தட்டு இப்போ ஆடாது. 1 2 3 சொன்னா இதே மாய நரி வெளியில வரும், அந்த பாம்பை அவன் கழுத்துல ஆடும். எல்லாரும் பார்த்துட்டு போங்க. காலை கொஞ்சம் ஆட்டாதீங்க, காலை ஜோடியா வச்சு பாருங்க, எல்லாரும் கண்ணுக்கு தெரியும். அப்புறம் நான் பார்க்கலப்பா, எங்கிட்ட நிறைய பணம் வச்சிருக்கிறேன், ஒரு 500 ரூபாய் காட்டுறேன் முதல் டிக்கெட்டா எல்லாருக்கும் சேர்த்து எழுதுற மாதிரியா தம்பிச்சு காட்டுறான்னா முடியாது. 3 நிமிஷம் நேரம் தெரியும். மறுபடியும் பார்த்தா மண்டையா மறைஞ்சிடும். எல்லாரும் சேர்ந்து நடிச்சு காட்டுறதுனால காட்ட முடியாது. நான் பாருங்க காமிக்கிறேன், எல்லாரும் கொஞ்சம் கவனிங்க, தமாசா பாருங்க. ஆனா ஒரு ஞாபகம் வருது, பாம்பை காட்டுவேன், பொம்மையை கலப்புவோம், பேச வைப்பேன், நல்ல பாம்பை காமிச்சிட்டு போயிட்டே இருப்பேன். என் வீட்டுக்கு போனா எனக்கு சம்பளம் வராதுங்க. உங்களை நம்பி தாங்க கத்துறேன். இவ்வளோ நேரம் ஆடுறது பாடுறது எல்லாம் இந்த ஜானகத்துக்கு தான் கத்துறேன். அவனை பேசவே உன் நிறைய கடந்து பாம்பை காட்டியான்னு சொல்லி உங்ககிட்ட இருந்த அந்த சமயத்துல ஒரு 10 ரூபாய், ஒரு 5 ரூபாய், ஒரு 2 ரூபாய், ஒரு 1 ரூபாய் தலா ஒரு தர்மம். அதாவது தர்மத்துல சேர்ந்து ஒரு tiruvannamalai தான். இந்த மாதிரி எவ்வளையோ தர்மம் பண்ண வந்திருப்பேன். அதுல ஒரு பிச்சையா நினைச்சு இப்ப குடுங்க பார்க்கலாம் தர்மம். மாய பாம்பு ஆடணும், மாய நரி வெளியில வரணும். ஏந்திடுறா பேசுறானா பாருங்க, அவன் பேசுற விதம் உடனே கொண்டா அப்படியே லட்சணமா படுக்க வச்சிருவான். அது நல்லது கிடையாது. ஏன்னா ஐயா சவுண்டு பண்ணாத ஐயா, இங்கதான் நான் தான் கத்துறேன், நாய் கத்துற மாதிரியா. அதுதான் டிங்கு வேலைன்னு சொல்றதுக்கு பேரு. தம்பி தங்கபுரம் தம்பி, இது உள்ள மாய நரி இருக்குதா இல்லையா?
ஓ ஓ இருக்குது.
அதை காட்டிடலாமா?
காட்டுங்க, வரீங்க.
அதை நான் மறைக்கிட்டேன். தர்மம் தான் கேட்டேன்.
ஆ, ஒரு 10 பேர் போயிட்டாங்க.
எத்தனை பேர் போனாங்க, எவ்வளவு பேர் போலாம்னு நினைக்கிறாங்க?
இன்னொரு 5 பேர் பழம் நினைக்கிறார்.
இந்த சமயத்துல போலாமா?
போகக்கூடாது, திஷ்டி வரும், நல்லது இல்லை
அப்படி போனா என்ன அது நல்லதா? அது அது உண்மையா இருந்தா ஒரு 4 கேள்வி கேட்கிற சொல்றீங்க.
சொல்றேன்.
என் வேடிக்கை பார்த்து வித்தை பார்த்து எவ்வளோ எவ்வளோ கொடுத்தாங்க?
ஆ, 10 ரூபா கொடுத்தாங்க.
எனக்கு யாரா இருக்கலாம்?
ஒரு தான் நிற்குது.
பசடியால சொல்லவருக்கு,
வச்சுக்கிறாரு, பாத்தி கட்டிக்கிறாரு, கட்டிங்கிறாரு.
பசடியால சொல்லவருக்கு வாட்சே கட்டலையே. எவன் எவ்வளோ கொடுத்தாரு அண்ணன்?
20 ரூபா கொடுத்தாரு.
20 ரூபாய் கொடுத்து எப்படி சொல்ற?
இந்த ரெண்டு நாள் சொல்றேன்.
இவங்க கொடுத்தது அவங்க கொடுத்தது இவங்க கொடுத்தது சொன்னது பெருசு இல்லை. உன் பேரை மட்டும் சொன்னா உன் மனசுல என்ன எண்ணம் இருக்குது, உங்க குடும்பத்துல நடக்குது, அதை நான் கேட்க வச்சிருவேன். என்ன ஆசை இருக்குதுன்னு கூட கேட்க வச்சிருவேன். அதெல்லாம் பெருசு இல்லை. இந்த 30 பேர் அவங்க அவங்க போகணும், அந்த சொன்ன வேலையை செய்யணும்.
ஆ ஆ, எல்லாரும் சோத்துக்கு நீட்டணும்.
எல்லாம் சொல்ற போகட்டும். இந்த காசு கொடுத்தவங்க கொடுக்காதவங்க எல்லாரும் உங்க சோத்து கை மட்டும் மறைக்காத. அப்படி காமிச்சா நல்லதா?
ஆமாங்க.
யாரும் வருத்தப்படக்கூடாது. ஒரு வாட்டி தான் தர்மம் கேட்பேன். மீண்டும் நான் காசு கேட்டால் காரி கீழே துப்பு. நான் வருத்தப்பட மாட்டேன். கடைசி வரைக்கும் போதும். அந்த அண்ணாமலையாரை காமிச்ச மாதிரியே உங்க கைகளை யாரும் மறைக்கக்கூடாது. நீ கொடுத்துருந்தாலும் கொடுக்காத போல வருத்தம் இல்லை. உன் காலை ஆட்டாது, காலை நேராக வை. நேராக வச்சு எல்லாரும் அந்த கையை அப்படி காட்டுங்க பாரு, காட்டுங்க, அப்படி காட்டுங்க சாமி. கை காட்டுப்பான்னு சொன்னேன்.
ஆ.
எல்லாரும் கை அப்படி காட்டுறா. முன்னால கை கை காட்டுறப்பான்னு சொன்ன எத்தனை பேர் கை காமிக்கல?
ரெண்டே ரெண்டு அண்ணமா இருங்க.
ரெண்டு பேரும் புரியுதா நான் சொல்றது?
புரியல.
சிரிச்சு சிரிச்சு தான் பிச்சை எடுக்கிறேன் நான். எல்லாம் ஊரு பூரா உலகம் பூரா சுற்றிங்கிற மூட்டை போட்டுக்கிட்டு என் நிலைமைக்கு வரக்கூடாது. நீ காட்டு இப்படி முன்னாடி.